ஆபிரகாமோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணும் பொழுது ஆபிரகாம் எங்க இருந்தார் அப்படின்னு சொன்னா கானான் தேசத்துல இருந்தார். கானான் தேசத்துல எப்படிப்பட்ட பாவம் பரவி இருந்தது அப்படின்னு சொன்னா செக்ஷுவல் பாவங்கள், அதாவது விபச்சார ஆவிகள் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. நம்ம பார்க்கிறோம் சோதோம் கொமோரா பட்டணத்துல எப்படிப்பட்ட பாவம், அதாவது இந்த விபச்சாரம் அப்படிங்கிறது எந்தெந்த வகையில விரிவடையணுமோ அப்படியெல்லாம் விரிவடைஞ்சிருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பாவம் என்பது ஒரு தன்மையோட என்ன பண்ணாது, இருக்காது. உதாரணத்துக்கு ஒருத்தர் பீடி குடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா வாழ்க்கையை பீடியோட நிறுத்திடுவாங்களா? ஒருத்தர் பீடி இருக்கிறாங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் அந்த போதை பத்தாம எங்க போவாங்கன்னா சிகரெட்டுக்கு போவாங்க. சிகரெட்ல காஸ்ட்லி சிகரெட் போவாங்க. அதுவும் பத்தாம அடுத்த ஸ்டேஜ் எங்க போவாங்க? போதை பொருட்கள், கஞ்சா இந்த மாதிரிலாம் சொல்றோம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் போவாங்க. இதெல்லாம் இப்படி ஒரு ஸ்டேஜ் மேல ஸ்டேஜ் அந்த பாவம் என்ன பண்ணும், ஒவ்வொரு ஆங்கிள் விரிவடையோ. விபச்சார ஆவியும் அப்படிதான். விபச்சாரம்ங்கிறது நல்லா கவனிங்க, ஒரு ஆண் பெண்கிற ஒரு ஸ்டேஜில் நின்று போற ஒரு விஷயம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸும் சரி, அன்னைக்கு இருந்த காலகட்டமும் சரி. சோதோம் கொமோரா பட்டணத்துல விபச்சாரம் எப்படி உருமாறி இருந்தது, இன்னைக்கு நம்ம பார்க்குற அந்த லெஸ்பியன் ஹோமோசெக்சுவல் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆணுக்கும் ஆணும் பெண்ணுக்கும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளுகிற காலகட்டங்கள், அதாவது இப்படிப்பட்ட பாவங்கள் அந்த காலத்துல ஆபிரகாமுடைய காலத்திலே இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட பாவம் பரவி இருந்ததுனால கர்த்தர் அப்பொழுது ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணும் பொழுது இப்படிப்பட்ட பாவத்தில் இந்த பிள்ளைகள் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை அந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க செய்யணும்னு சொல்லி தான் ஆண்டவர் அந்த விருத்த சேதனங்கிற கான்செப்டை அறிமுகப்படுத்துறார். இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கைக்குள்ள இருக்கும்போது அவனுக்கு அது ஞாபகப்படுத்திட்டே இருக்கும். ஒருவேளை விபச்சார எண்ணத்தோடு உலகத்திற்குள்ள அவன் வேற ஒரு ஊருக்குள்ள பயணிக்கும் பொழுது, வேற ஒரு இடத்துக்குள்ள பயணிக்கும் பொழுது, மற்றவர்கள் அவனை பார்க்கும் பொழுது அவனை ஒரு ஆக்வர்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு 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 அவமான குறியாக, இல்லை இதென்ன இப்படி இருக்கு, வித்தியாசமா இருக்கானே இவன் அப்படின்னு சொல்லி பார்க்கிற அளவுக்கு அவன் தன்னைத்தானே புரிந்து கொண்டு, இல்லை தான் இப்படிப்பட்டவன், நான் இந்த உடன்படிக்கையில் இருக்கிறவன், இந்த விஷயத்துக்கு நான் போகக்கூடாது என்று தன்னை சுய கட்டுப்பாடு பண்ணி கொள்வதற்கு தான் கர்த்தர் விருத்த சேதனங்கிற ஒரு காரியத்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அறிமுகப்படுத்தினார்.